உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Tamil cinema fans எல்லாத்துக்குமே மிகப்பெரிய ட்ரீட்டாக கிறிஸ்மஸ் ஸ்பெஷலாக இந்த வீக்கெண்ட் வந்து 5 மிகப்பெரிய திரைப்படங்கள் வந்து கிளாஷ் ஆக போகுது. அந்த வகையில் பாலாஜி மோகன் டேரக்ஷனில் நம்ம தனுஷ் நடிப்பில் ரிலீஸ் ஆகி ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரான திரைப்படம் மாரி. இந்த படத்துடைய செகண்ட் பார்ட் வந்து December 21 வந்து வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆக போகுது. ஆல்ரெடி இந்த படத்துடைய டீசர், சாங்ஸ் எல்லாமே ரிலீஸ் ஆகி தற்போது வேற லெவலில் ஹிட் ஆயிருக்கு. மாரி ஃபர்ஸ்ட் பார்ட் போல இல்லாமல் இந்த மாரி செகண்ட் பார்ட்டில் வந்து வில்லனை ரொம்பவே ஸ்ட்ராங்காக பில்டப் பண்ணியிருக்காங்க. இது வந்து இந்த படத்துடைய ட்ரெய்லரை பார்க்கும்போது நமக்கு நல்லாவே தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய புக்கிங்லாம் இப்போ ஸ்டார்ட் ஆகி ரொம்பவே பரபரப்பாக போய்கிட்டு இருக்கு. தனுஷ் ஃபேன்ஸ் மத்தியில் இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கு அப்படின்னே சொல்லலாம். கண்டிப்பாக தனுஷுடைய கேரியரில் இந்த படத்துடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ஓப்பனிங் வந்து ஒரு மிகப்பெரிய ஓப்பனிங் கொடுக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்டு வருது. இதுக்கு அடுத்தபடியாக பாலாஜி தரணிதரன் டைரக்ஷனில் நம்ம விஜய் சேதுபதி நடிப்பில் உருவாயிருக்க திரைப்படம் சீதக்காதி. ஆல்ரெடி இந்த படத்துடைய ப்ரீமியர் ஷோஸ்லாம் பார்த்துட்டு இந்த படத்துக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ரிவ்யூஸ் கிடச்சிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ட்ரெய்லர் பார்க்கும்போது ஐயா அப்படின்ற கேரக்டரில் நம்ம விஜய் சேதுபதி வந்து வேற லெவல் ஆக்ட் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ட்ரெய்லரை பார்க்கும்போது இந்த படம் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்பவே சோல்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் நம்ம விஜய் சேதுபதியுடைய கேரியரில் 25வது படம் அப்படின்றதுனால இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துக்கான புக்கிங்ஸும் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்தபடியாக நம்ம சிவகார்த்திகேயன் அவருடைய எஸ்கே ப்ரொடக்ஷன்ஸில் ஃபஸ்ட் டைமாக ப்ரொடியூஸ் பண்ணியிருக்க திரைப்படம் கனா. இந்த படத்தை நம்ம சிவகார்த்திகேயனுடைய ஃப்ரெண்டான ArunrajaKamaraj வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு உமன்ஸ் கிரிக்கெட்டராகவும் அது மட்டும் இல்லாமல் நம்ம சத்யராஜ் ஒரு இம்பார்ட்டண்டான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துடைய ட்ரைலரை பார்க்கும்போது இந்த படம் வந்து கிரிக்கெட், அதுக்கப்புறமா விவசாயம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பவர்ஃபுல்லான கண்டென்ட்டோட எமோஷனல் பேக்ரவுண்டில் நகரும் அப்படின்ற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய ப்ரீமியர் ஷோவும் ஆல்ரெடி போட்டு இந்த படத்துக்கு ஒரு நல்ல ரிவ்யூஸ் கிடச்சிட்டு இருக்கு. இந்த படத்தில் நம்ம சிவகார்த்திகேயன் ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காரு அப்படின்றதுனால இந்த படத்துக்கான எக்ஸ்பெக்டேஷன் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம ஜெயம் ரவி நடிப்பில் கார்த்திக் தங்கவேல் டைரக்ஷனில் உருவாயிருக்க திரைப்படம் அடங்கமறு. இந்த படத்தில் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம ஜெயம் ரவி கூட ராஷிகண்ணா நடிச்சிருக்காங்க. ரீசெண்டாக தான் இந்த படத்துடைய ஸ்னீக் பீக்கை ரிலீஸ் பண்ணாங்க. அதை பார்க்கும்போது இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு வந்து ஃபேன்ஸ் மத்தியில் ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லாவே தெரியுது. கண்டிப்பாக இந்த படமும் இந்த கிறிஸ்மஸ் ரேஸில் ஒரு இம்பார்ட்டண்டான காம்படிஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக இந்த கிறிஸ்மஸ் ரேஸில் ரிலீஸ் ஆக போகிற திரைப்படம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது நம்ம விஷ்ணு விஷாலுடைய சிலுக்குவார்பட்டி சிங்கம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படத்துடைய ட்ரைலர் பார்க்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் வேற லெவல் காமெடி என்டர்டைனராக இருக்கும் அப்படின்ற மாதிரி தெரியுது. அது மட்டும் இல்லாமல் ராட்சசன் அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல் வேற லெவல் சீரியஸான ஸ்கிரிப்ட்க்கு அப்புறமா நம்ம விஷ்ணு விஷால் ரொம்பவே கான்ட்ராஸ்டாக இந்த படத்தில் நடிச்சிருக்காரு. கண்டிப்பாக இந்த படமும் ஒரு மிகப்பெரிய காம்படிஷனாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கலாம். இதுக்கு அடுத்தபடியாக நம்ம ஷாருக் கானுடைய ஜீரோ, அதுக்கப்புறமா KGF அப்படிங்கிற ஒரு படமும் ரிலீஸ் ஆக போகுது. இந்த KGF படத்தை வந்து நம்ம விஷால் தான் தமிழில் ரிலீஸ் பண்ணுறாரு அப்படின்றது வந்து நோட் பண்ணக்கூடிய விஷயம். இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு கூட ரொம்பவே அதிகமாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஸோ ஓவராலாக இந்த December 21 வந்து 5 Tamil திரைப்படம், ஒரு கன்னட படம், அதுக்கப்புறமா ஒரு ஹிந்தி படம், 2 ஹாலிவுட் படம் அப்படின்னு சொல்லி சினிமா ஃபேன்ஸ் எல்லாத்துக்குமே ஒரு மிகப்பெரிய ட்ரீட்டாக இருக்க போகுது. சரி, இப்போ இந்த திரைப்படங்களில் எந்த படத்துக்காக நீங்கள் ரொம்பவே எக்ஸைட்டடாக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்னு, அது மட்டும் இல்லாமல் எந்த படத்துக்கு உங்களுடைய சப்போர்ட் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.